ஸ்கூல் விட்டு வர kuttiesகளுக்கு இதை விட ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் இருக்கவே முடியாதுங்க. roadside பட்டாணி சுண்டல் செய்யலாம் வாங்க. எட்டு மணி நேரம் ஊற வச்ச மஞ்சள் பட்டாணியை குக்கரில் எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் நல்ல தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி நாலு விசில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா குலைவாக வெந்திருக்கணும். இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அடுப்பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோம். கடலெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு பொடியாக நறுக்குன ஒரு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூனு, பொடியாக நறுக்குன பழுத்த தக்காளியாக இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், போட்டுக்கலாங்க. இப்போ இது வதங்கிறதுக்கு மட்டும் நைஸ் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து அதுக்கு தேவையான மசால் பொடியெல்லாம் வந்து மஞ்சள் பொடி, மல்லித்தூள், சிக்கன் மசாலா, கறி மசாலா தூள், தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டு
வேக வச்ச பட்டாணியை தண்ணியோடு ஊற்றிக்கலாம். நல்லா பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு அரை லெமன் ஜூஸை பிழிஞ்சு விட்டு புதினா கொத்தமல்லியை தூவி விட்டு இறக்கி அப்படியே சாப்பிட்லாம். இருந்தாலும் கார்னிஷ்காக பொடியாக நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, கேரட்டு துருவி போட்டு, உங்கள்கிட்ட ஓம்பொடி மிச்சம் துருவி போட்டு இந்த மாதிரி மழை சீசனுக்கு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டுங்க.